சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு பேசியது என்ன, காசா போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா நெதன்யாகு, ஏமனில் காசாவுக்கு ஆதரவாக திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் தீவிரமடைந்த பேரணி, பலஸ்தீனத்தின் துயரங்களை உலகிற்கு சொல்ல ஒலிம்பிக் சரியான தளம் குழு தலைவர், முடக்கப்பட்ட ரஷ்யா சொத்து உக்ரைனுக்கு ரூபாய் பதிமூவாயிரத்து நானூறு கோடி நிதியுதவி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸை சந்தித்து போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக அமெரிக்க தெருக்களில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன ஆதரவாளர்கள் திரண்டு அவரது உருவப் பொம்மை மற்றும் அமெரிக்க கொடியை எரித்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அமைதி பேச்சுவார்த்தையை விரும்புவதாக அமெரிக்கா கூறி வந்தாலும் இஸ்ரேலுக்கு அதிகளவில் அமெரிக்கா நிதி வழங்கி வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடக்கவுள்ள நிலையில் ஆளும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் களமிறங்கியுள்ளனர். எனவே தங்களுக்கான சாதக பாதகங்களை கணக்கில் வைத்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இன்று டொனால்ட் ட்ரம்பையும் அவரது எஸ்டேட்டில் வைத்து சந்தித்து பேசியுள்ளார். கடைசியாக ட்ரம்ப் அதிபராக இருந்த சமயத்திலேயே நெதன்யாகு அவரை சந்தித்திருந்தார். இந்நிலையில் வெகு காலம் கழித்து நடந்த இந்த சந்திப்பில் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து விரிவாக உரையாடியுள்ளார். அப்போது இந்த பிரச்சனையை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர நெதன்யாகுவிடம் ட்ரம்ப் வலியுறுத்தியதாக தெரிகிறது. ஆனால் அதற்கு நெதன்யாகு திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மேலும் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருந்து ட்ரம்ப் உயிர் பிழைத்த நிலையில் அவரது காதில் குண்டு பாய்ந்ததால் ஏற்பட்ட காயம் குறித்து கேட்டறிந்தார். அப்போது தனது காதில் இருந்த புண்ணை நெதன்யாகுவுக்கு காட்டி விளக்கம் கொடுத்தார் ட்ரம்ப். இதன்போது முக்கியமான ஒரு விடயத்தை ட்ரம்ப் கூறியுள்ளார். நவம்பரில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மூன்றாம் உலகப் போரை உருவாக்கிவிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை எச்சரித்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். புளோரிடா மாகாணத்தில் பாம் பீச் பகுதியில் அமைந்துள்ள டொனால்ட் ட்ரம்பின் மாரே லாகோ விடுதியில் வைத்து பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான சந்திப்பை டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இருவரும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் தங்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டதாகவே கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது மட்டுமின்றி மாறாக தாம் வென்றால் மிக விரைவாகவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு காணப்படும் என்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு இப்போது நாம் மூன்றாம் உலகப் போரை நெருங்கிவிட்டோம் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், நீங்கள் ஒருபோதும் இப்படியான நெருக்கடியை எதிர்கொண்டதில்லை, ஏனென்றால் திறமையற்றவர்கள் நம் நாட்டை நடத்துகிறார்கள் என்றார். இதேவேளை அமைதி பேச்சுவார்த்தையை விரும்புவதாக அமெரிக்கா கூறி வந்தாலும் இஸ்ரேலுக்கு அதிகளவில் அமெரிக்கா நிதி வழங்கி வருகிறது.
காசா பகுதியில் உள்ள பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையாக ஏமன் தலைநகரில் ஆயிரக்கணக்கான ஏமனியர்கள், பெரும்பாலும் ஹவுதி ஆதரவாளர்கள் ஒன்று கூடி பேரணி நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் பலஸ்தீன மற்றும் ஏமன் கொடிகளை ஏந்தி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர் மற்றும் செங்கடல் வழியாக உலகளாவிய வர்த்தகத்தை சீர்குலைத்துள்ளனர். போர் தொடங்கியதில் இருந்து ஹவுதிகள் தமக்கு எதிராக இருநூறு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறுகிறது. இந்த நிலையில் ஏமன் தலைநகரில் ஆயிரக்கணக்கான ஏமனியர்கள், பெரும்பாலும் ஹவுதி ஆதரவாளர்கள் ஒன்று கூடி பேரணி நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் மாதிரிகளில் வைரஸ் கண்டறியப்பட்ட பின்னர் குழந்தைகளுக்கு தொற்று ஏற்படுவதை தடுக்க வரும் வாரங்களில் தடுப்பூசிகள் வழங்கப்படும் என்று உலக சுகாதார அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசாவில் உள்ள சுகாதார அமைப்பும் மோசமாக சேதமடைந்துள்ளது. பல நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. இங்கு ஒரு போலியோ வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த நோயால் பாதிக்கப்படுவார்கள் என உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் கவலை தெரிவித்துள்ளார். ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் வைரஸ் நோயினால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும், குறிப்பாக இரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு சாதாரண தடுப்பூசி பிரச்சாரங்கள் ஒன்பது மாதங்களுக்கும் மேலான மோதல்களால் சீர்குலைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். போலியோ மைலிடிஸ் முக்கியமாக மலம் வாய் வழி வழியாக பரவுகிறது. இது நரம்பு மண்டலத்தை ஆக்கிரமித்து பக்கவாதத்தை ஏற்படுத்தும் மிகவும் தொற்று வைரஸ் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் உலகளவில் போலியோவின் வழக்குகள் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதம் குறைந்துள்ளன. இதற்கு வெகுஜன தடுப்பூசி பிரச்சாரங்கள் மற்றும் அதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான முயற்சிகள் தொடர்கின்றன. பலஸ்தீனத்தின் துயரங்களை உலகிற்கு சொல்ல ஒலிம்பிக் சரியான தளம் என பலஸ்தீன ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் ஜிப்ரில் டயோப் தெரிவித்துள்ளார். நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், காயமடைந்துள்ளனர், காணாமல் போயுள்ளனர் அல்லது பலஸ்தீனம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ளனர் மற்றும் விளையாட்டு வசதிகள் அளிக்கப்பட்டன. காசாவிலிருந்து எந்த ஒரு விளையாட்டு வீரரையும் எங்களால் வெளியே கொண்டு வர முடியவில்லை. மேற்கு கரைக்குள் இயக்கம் எளிதானது அல்ல, ஆனால் அதையும் மீறி தகுதியான ஒரு சிறிய அணியை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் இஸ்ரேலியர்களை எதிர்கொள்ள விரும்பினால் அது தனிப்பட்ட விளையாட்டு வீரர்களின் கையில் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். போட்டிக்கு பிறகு தனது அமைப்பு மீண்டும் கட்டமைக்கப்படுவதை எதிர்கொள்கிறது என தெரிவித்துள்ளார். குத்துச்சண்டை, ஜூடோ, டேக்வாண்டோ, துப்பாக்கி சுடுதல் மற்றும் நீச்சல் ஆகியவற்றில் போட்டியிடும் ஆறு தடகள வீரர்களை கொண்ட விளையாட்டுகளுக்கான பலஸ்தீனிய அணி அவர்களுக்கு பதக்கம் கிடைக்கும் என்ற மெலிதான நம்பிக்கை உள்ளது. அக்டோபர் மாதம் காசாவில் போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், நடுவர்கள் மற்றும் விளையாட்டு அதிகாரிகள் கொல்லப்பட்டதாகவும் காசாவில் உள்ள அனைத்து விளையாட்டு வசதிகளும் இடிக்கப்பட்டுள்ளதாகவும் பலஸ்தீன விளையாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தை கொண்டு உக்ரைனுக்கு முதல் முறையாக நூற்றி அறுபது கோடி டாலரை ஐரோப்பிய யூனியன் அனுப்பியுள்ளது. இது குறித்து ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வொண்டர் லெயன் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐரோப்பிய யூனியன் எப்போதும் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருக்கும். அதன் ஒரு பகுதியாக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைத்த நூற்றி அறுபது கோடி டாலரை அந்த நாட்டிற்கு அனுப்பியுள்ளோம். ரஷ்யாவிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் போரால் ஏற்பட்டுள்ள சேதங்களை சீரமைக்கவும் உக்ரைனுக்கு இந்த தொகை அனுப்பப்படுகிறது. உக்ரைனையும் ஐரோப்பாவையும் ரஷ்யாவிடமிருந்து பாதுகாக்க அந்த நாட்டு பணத்தையே பயன்படுத்துவதை விட சிறந்த வழி வேறு இல்லை என்றார் அவர். நேட்டோவில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்து கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைனை சேர்ந்த நான்கு பிரதேசங்களின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் மற்றும் நிதியுதவி அளித்து வருகின்றன. இருந்தாலும் உள்ளூர் அரசியல் மற்றும் பொருளாதார சூழல் காரணமாக உக்ரைனுக்கு தொடர்ந்து நிதியளிப்பதில் அந்த நாடுகள் பின்னடைவை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தங்கள் நாடுகளில் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வருவாயை உக்ரைனுக்கு அளிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் நீண்ட காலமாகவே கூறி வந்தனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் தாங்கள் செய்துள்ள முதலீடுகளில் இருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு தங்கள் மீதே தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு நிதியுதவி அளிப்பது திருட்டுச் செயலுக்கு சமம் என்று ரஷ்யா கண்டனம் தெரிவித்து வருகிறது. அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் சொத்துக்களை பாதுகாப்பாக முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடம் என்ற பெயரை ஐரோப்பிய நாடுகள் இழந்துவிடும். அது அந்த நாடுகளின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. அதையும் மீறி தங்கள் நாடுகளில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு உக்ரைனுக்கு ஐந்தாயிரம் கோடி டாலர் கடனுதவி அளிக்க கடந்த மே மாதம் நடைபெற்ற ஜி செவன் மாநாட்டில் உறுப்பு நாடுகள் முடிவு செய்தன. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது நூற்றி அறுபது கோடி டாலர் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.